மறந்துடுவேன்.
போனா போன இடம், வந்தா வந்த இடம்னு இருக்கக்கூடாது. போயிட்டு சீக்கிரமா வரணும், சரியா?
ஆ.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க நீ? இந்த வடிவேல் காமெடி வரும் தெரியுமா? அது என்னது, மூட்டைப்பூச்சி காமெடி. அதுல என்ன பண்ணுவாங்க, நீங்க வந்து என்ன பண்ணணும், உரல்ல அந்த என்ன பண்ணணும், மூட்டை பூச்சிய நீங்க வந்து மூட்டை பூச்சியை வந்து நம்ம வந்து இந்த மிஷின் வந்து கொல்லும் அப்படின்னு நவீன மிஷின் ஒன்று கொடுப்பாங்க பாரு. இந்த மூட்டை பூச்சியை வந்து நீங்க இதுல பிடிச்சி இதுல போட்டு உள்ள போட்டு நச்சு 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 நச்சுன்னு அடிக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி கொசு பேட்டு கொசு பறந்தாதானே அடிப்பாங்க. இவ கொசு போற கொசுவை எடுத்து பிடிச்சி அதுல பேட்ல போட்டு கொசு அடிக்கிறா. இவ எப்பேற்பட்டவளா இருப்பா பாரு.
A few moments later.
நீ என்ன சொன்னாலும் சரி சரி, அதெல்லாம் விடு. இந்தா, பூ.
பூ வாங்கிட்டு வந்துட்டீங்களா நாளைக்கு சாமிக்கு போடுறதுக்கு?
ம்.
சரி, எவ்வளோ இந்த பூ?
120 ரூபா.
என்னது 120 ரூபாயா?
120 ரூபா இல்லடி.
ஆ,
60 ரூபா.
60 ரூபாயா?
டேய், 40 ரூபா.
40 ரூபாயா?
அதுக்கு மேலே கம்மி பண்ண அவ்வளோ தாண்டி காசு.
40 ரூபானா வாங்கலாம். ஓகே ஓகே, பரவாயில்ல. 40 ரூபாய் தானே.